Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். பேதுருவும் அந்திரேயாவும் தங்களுடைய வலைகளை அலசி கொண்டிருக்கும் போது இயேசு அந்த படகை சற்று ஆழத்திற்கு தள்ள சொல்லி அதில் அமர்ந்திருந்த ஜனங்களோடு கூட இறைவார்த்தையை போதித்தார் என்று லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் உள்ள வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு ஆழத்துக்கு கொண்டு போய் மீன் பிடிப்பதற்காக உங்கள் வலைகளை வீசுங்கள் என்று சொன்னார். பேதுருவும் அந்திரேயாவும் ரா முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் எங்களுக்கு ஒரு மீனும் அகப்படவே இல்லை, ஆனாலும் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வலைகளை வீசுகிறோம் என்று ஆழத்துக்கு கொண்டு போய் வலைகளை பகல் நேரத்திலே வீசினார்கள். சில மணி நேரத்திற்கு பிறகு வலைகளை இழுக்கும் போது அவர்களால் இழுக்க முடியாத அளவுக்கு வலை முழுவதும் மீன்களால் நிரம்பியிருந்தது. ஆச்சரியப்பட்டு போனார்கள். இது ஒரு அதிசயம். காரணம், ராம் முழுவதும் பாடுபட்டும் ஒரு மீனும் கிடைக்காத இடத்துல ஆண்டவர் தங்களை சந்தித்த பிறகு செய்த வேலையில தொழில ஒரு அற்புதம் நடந்தது. பிரியமானவர்களே, பேதுரு ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து அடியேன் பாவி, என்னை விட்டு அகன்று போகும் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்தான். ஆண்டவர் அவரை இனி நீ மனிதனை பிடிப்பவனாவாய் என்று சொல்லி தன்னோடு கூட அவரை சேர்த்து கொண்டு அவருக்கு பெரிய பொறுப்புகளை கொடுத்து தன்னோடு கூட அவரை வைத்திருந்தார். பிரியமானவர்களே, அற்புதங்களும் அடையாளங்களும் நாம் தேவனை விசுவாசிப்பதற்கும் அந்த தேவனோடு இருந்து தேவனுடைய சித்தம் அறிந்து தேவனுக்காக வாழ்வதற்கு என்பதை எல்லா காலமும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு நான் வேதத்திலிருந்து ஒரு சத்தியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தானியேலும் மூன்று நண்பர்களும் பாபிலோன் தேசத்துல கர்த்தருடைய கிருபையினால சின்ன சின்ன உத்தியோகத்துல, அரச உத்தியோகத்துல காணப்பட்டார்கள். ஆண்டவர் அவர்களுடைய உண்மைத்தன்மையின் நிமித்தம் அவர்களை உயர்த்த விரும்பினார். காரணம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சின்ன காரியத்தில் உண்மையுள்ளவனை ஆண்டவர் அநேகத்திற்கு அதிகாரியாக்குகிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே அப்படியான வழிகளை நமக்கு ஏற்படுத்தி தருகிறவர். தானியேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்துல ராஜாவுக்கு ஒரு சொப்பனம் உண்டாகிறது. அந்த சொப்பனத்தின் நிமித்தம் ராஜா கலங்கி போனான். ஆகவே அந்த சொப்பனத்தின் அர்த்தம் அறிய விரும்பி தன் தேசத்தில் இருந்த ஞானிகளை எல்லாம் அழைத்தான். பொதுவாகவே சொப்பனம் கண்டா அந்த சொப்பனத்தை சொல்லிதான் விளக்கம் கேட்பார்கள். அப்படித்தான் யோசேப்பிடத்துல பார்வோன் மன்னன் தன்னுடைய சொப்பனத்தை சொல்லி விளக்கம் கேட்டான். ஆனா இந்த இடத்துல ராஜா திடீரென்று என்ன சொன்னான் என்றால், சொப்பனத்தையும் சொல்ல வேண்டும், அதற்குரிய விளக்கத்தையும் சொல்ல வேண்டும். சொப்பனம் சொல் சொப்பனத்திற்கு விளக்கம் சொல்ல வந்தவர்களால அது முடியாமல் போனது. அவர்கள் பரிதவித்தார்கள். அவர்கள் சொன்ன காரியம், ராஜா கேட்கக்கூடிய இந்த காரியம் கடினமானது. தேவனுடைய ஆவியை பெற்றவர் அல்லாமல் இந்த காரியத்தில் யாரும் நீங்க எதிர்பார்க்கிறது போல சொப்பனத்தையும் சொல்லி அதற்கு விளக்கத்தையும் சொல்ல முடியாது. ஆனா ராஜா சொல்லி சொல்லிவிட்டார், நான் கண்ட சொப்பனத்தை நீங்கள் எனக்கு சொல்லி அதற்குரிய விளக்கத்தையும் சொல்லாமல் போனால் நான் உங்களை கொலை செய்வேன் என்று சொல்லி அவர்களை பயமுறுத்தினார். என்றாலும் கூட அவர்களால அந்த சொப்பனத்தையும் சொப்பனத்திற்குரிய விளக்கத்தையும் சொல்ல முடியாமல் போனது. ஆகவே அந்த பாபிலோன் தேசம் முழுவதும் உள்ள ஞானிகளை கொலை செய்யும்படி ராஜா கட்டளையிட்டான். ஞானிகளை கொலை செய்ய தேடின போது அந்த கூட்டத்தில் தானியேலையும் அவனுடைய நண்பர்களையும் கொலை செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தது. தானியேலை பிடித்துக் கொண்டார்கள். தானியேல் பயப்படவே இல்லை. தானியேலுக்கு என்ன நடந்தது என்றும் தெரியாது. தானியேல் இவ்வளவு சீக்கிரத்துல பாபிலோன் தேசம் முழுவதும் உள்ள ஞானிகளை கொலை செய்ய என்ன வந்தது, என்ன பிரச்சனை என்று கேட்டான். அப்பொழுது சம்பவத்தை அவர்கள் சொன்னார்கள். உடனே தானியேல் ரெண்டு பதினாறுல ஒன்றுமே யோசிக்காம எனக்கு மூன்று நாள் தவணை கொடும் என்று ராஜாவிடத்திலே கேட்டான். நான் மூன்று நாளைக்கு பிறகு உம்முடைய சொப்பனத்தையும் சொல்லி உம்முடைய சொப்பனத்திற்கு விளக்கத்தை சொல்லுவேன் என்று கர்த்தர் மேல விசுவாசம் வைத்து தைரியமாய் மூன்று நாள் தவணை கேட்டான். யாருக்கும் இல்லாத ஒரு துணிச்சல், யாருக்கும் இல்லாத ஒரு புதிய முயற்சி, யாருக்கும் இல்லாத ஒரு தெய்வீக விசுவாசம். இது விசுவாசத்தினால் உண்டான காரியம். தானியேலுக்கு மூன்று நாள் தவணை கொடுத்தார்கள். ராஜா யோசித்திருப்பார், மூன்று நாள் எப்படி சொல்ல போகிறான் என்று பார்ப்போமே என்று. பிரியமானவர்களே, தன் நண்பர்களுக்கு இந்த செய்தியை சொல்லிவிட்டு மூன்று நாட்கள் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கின ஆண்டவரிடத்திலே தானியேல் விசுவாசத்தோடு ஜெபித்தான். ஆண்டவரே, ராஜாவுக்கு நீர் காண்பித்த அந்த சொப்பனத்தை எனக்கு காண்பியும், அதோடு கூட அந்த சொப்பனத்துக்குரிய விளக்கத்தையும் எனக்கு காண்பியும் என்று சொல்லி ஜெபித்து கேட்டான். மூன்றாவது நாளில அவன் விசுவாசித்தது போல ராஜா கண்ட சொப்பனத்தையும் அந்த சொப்பனத்திற்குரிய விளக்கத்தையும் கர்த்தராகிய தேவன் தானியேலுக்கு வெளிப்படுத்தினார். தானியேல் தன் ஜெபத்தை விட்டு குதித்தெழுந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி தன்னுடைய நண்பர்கள் மூன்று பேரோடு சேர்ந்து ராஜாவை சந்தித்தான். ராஜாவிடத்திலே, ராஜாவே, நீர் கண்ட சொப்பனம் இன்ன இன்ன பிரகாரம் இருந்தது, இந்த சொப்பனத்திற்கு இன்ன இன்ன பிரகாரம் விளக்கம் என்று சொல்லி அவன் ராஜா கண்ட சொப்பனத்தையும் சொல்லி அந்த சொப்பனத்திற்குரிய விளக்கத்தையும் சொன்னான். ராஜா அதிர்ந்து போனாரு. அந்த ராஜா தானியேலுடைய பாதத்துல விழுந்து தானியேலை வணங்கி தானியேலுக்கு காணிக்கை செலுத்தவும் தானியேலுக்கு தூபம் காட்டவும் தன்னுடைய வேலைக்காரர்களுக்கு கட்டளை கொடுத்தானாம். அதோடு கூட அந்த பாபிலோன் தேசத்துல உயர்ந்த பொறுப்புல, அதாவது உயர்ந்த ஸ்தானத்துல அவனை அமர்த்தினார்கள். அதோடு கூட அவனுடைய வேண்டுதலின்படி அந்த மூன்று நண்பர்களையும் பாபிலோனில் முக்கியமான நகரங்களிலே நல்ல பொறுப்புகளிலே அவர்களை அமர்த்தினார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் எரேமியா தீர்க்கதரிசியின் வழியாய் ஒரு காரியத்தை வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். எரேமியா புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். என்னிடம் மன்றாடு, உனக்கு நான் செவி சாய்ப்பேன். நீ அறிந்திராத மாபெரும் செயல்களையும் மறைபொருள்களையும் உனக்கு நான் விளக்கி கூறுவேன். பிரியமானவர்களே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தராகிய தேவன் செய்கிறவர். அந்த தேவனை நோக்கி நாம் மன்றாடும் போது நம்முடைய புத்தி கெட்டாத பெரிய காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறவர், நம்மை கொண்டு ஜனங்களுக்கு வெளிப்படுத்துகிறவர். ஆகவே எந்த இடத்திலானாலும் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தருடைய நாமத்தினாலே சில காரியங்களை தைரியமாய் செய்யுங்கள், பேசுங்கள். கர்த்தர் உடனிருந்து உங்களை தானியேலை போல நடத்துவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி கூப்பிடும் போது இவர்களுக்கு நீர் செவி சாய்த்து இவர்கள் அறிந்திராத மாபெரும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து நீர் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் பெயராலே நான் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.